நமக்கு சத்ரு தொல்லை அல்லது நமக்கு வியாபார பிரச்சனை, குடும்பத்தில் ஏதோ ஒரு குட்டி குட்டி அமானுஷ்யம், திருஷ்டி, இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒரு கற்பூரம் எப்படி செய்வாங்க. அது எல்லாராலையும் நம்பப்படுற ஒரு விஷயம். இந்த திருஷ்டி மட்டும் எல்லாரும் நம்புவாங்க, மற்றதெல்லாம் நம்புகிறாங்களோ இல்லையோ, திருஷ்டியை சாமி கிட்ட வச்சு பொதுவாக ஒரு வேண்டுதல். ஏன்னா நம்ம ஆன்மீகமாக போகிறோம்னா எல்லாத்துக்கும் ஒரு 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 வழிபாடு இருக்கணும் நமக்கு. அந்த வழிபாடு இருந்தால் தான் சிறப்பு. அதை எடுத்து எரிக்கலாம். இது நார்மலாக இப்போ நான் சொன்ன இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து இதை தொடர்ந்து நம்ம செய்துட்டு வரணும். ஒரு நாள் செஞ்சிடலாம் முடியாது. அதுக்கு தான் அந்த டப்பாவோட இது. இந்த கற்பூரத்தை சாமிக்கு ஏற்றலாமான்னா சாமிக்கு ஏற்றலாம். நான் சொன்ன கலவையெல்லாம் இந்த மாதிரி அமானுஷ்யம், திருஷ்டிகள், இந்த மாதிரி விஷயத்துலேருந்து நம்மளை வெளியில் எடுத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இது. இந்த கற்பூரத்தை பயன்படுத்தி பண்ணிக்கலாம். இது
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு சத்ரு தொல்லை அல்லது நமக்கு வியாபார பிரச்சனை, குடும்பத்தில் ஏதோ ஒரு குட்டி குட்டி அமானுஷ்யம், திருஷ்டி, இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒரு கற்பூரம் எப்படி செய்யலாம் நம்ம வீட்டிலேயே. இந்த மாதிரி பிரச்சனையை சரி பண்ணணும்னா அதுக்கு கற்பூரம். அந்த கற்பூரத்தை எந்த கலவைகள்லாம் கொண்டு தயார் செய்தால் நமக்கு இந்த பிரச்சனையெல்லாம் போகும் அப்படிங்கிறத பற்றி தான் முழுசாக பார்க்க போகிறோம். பொதுவாக பல பேருக்கு அது வியாபாரமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், பிரச்சனை என்னென்னா ஒரு பெரும் திருஷ்டி. மற்றதெல்லாம் கூட வந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு சத்ரு எதிரி ஆகணும்னா அது ஒரு பிரச்சனை. அதை விட செய்வினையெல்லாம் பண்ணணும்னா அதுக்கு ஒரு வேலை, இந்த மாதிரிலாம் எத்தனையோ இருக்குது. ஆனால் ரொம்ப ஈஸியாக ஒருத்தருக்கு வந்து சேரக்கூடிய விஷயம் கஷ்டம் என்னென்னா திருஷ்டின்னு சொல்லுவாங்க. அது எல்லாராலையும் நம்பப்படுற ஒரு விஷயம். இந்த திருஷ்டி மட்டும் எல்லாரும் நம்புவாங்க, மற்றதெல்லாம் நம்புகிறாங்களோ இல்லையோ திருஷ்டியை நம்பிடுவாங்க. அந்த மாதிரி நமக்கு கடுமையான திருஷ்டிகள் இருக்குது, அல்லது சத்ரு எதிரியோடைய தொல்லைகள் இருக்குது, இல்லை நமக்கு ஏதோ ஒரு அமானுஷ்யமான பிரச்சனை நமக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சில சமயம் கடை வியாபாரம் அதுலேயும் இதே பிரச்சனைகள் உண்டு. இந்த மாதிரிலாம் இருந்தால் நிறைய வழிமுறைகள் இருக்குது சரி பண்ணுறதுக்கு. இதில் எளிமையான வழிமுறை என்னன்றதை பார்ப்போம். நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன பொருட்களை நீங்கள் நாட்டு மருந்துகளில் வாங்கிக்கிங்க, அதுதான் சிறப்பு. என்னென்னா நமக்கு வந்து நாய்க்கடுகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுகு இருக்குது. அது நாட்டு மருந்துகளில் கேட்டு கொஞ்சம் தான் நமக்கு இது எல்லாமே எவ்வளோ வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஸ்பூன் தான் தேவைப்படும். அந்த கடுகே ஒரு ஸ்பூன் தான் தேவை. அந்த அது வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் மண்ணு குங்குளியம்னு, கருப்பு குங்குளியம்னு சொல்லலாம், மண்ணு குங்குளியம்னு சொல்லலாம். அது நமக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தான் தேவை. இவ்வளோதான் இந்த ரெண்டு தேவை. அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சப்பொடி அதே மாதிரி ஒரு ஸ்பூன் தான் வேணும்.
இது. அதுக்கு அடுத்ததாக கறி துண்டு. கறி துண்டுன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, நமக்கு அடுப்பு கறி அது வேணும். அது எங்கன்னா சில சமயம் எலக்ட்ரிக்கல் கடையில் கிடைக்கும். எதுக்குன்னா அந்த எர்த்து கரண்ட்டுக்கு எர்த்து அடிக்கிறதுக்காக அந்த உப்பையும் அந்த கறி துண்டையும் போட்டு தான் அந்த எர்த்து அடிப்பாங்க. அதனால் அந்த எலக்ட்ரிக்கல் கடையில் கேட்டு பாருங்கள். இல்லைன்னா அந்த விறகு தொட்டி கடைங்களில் கிடைக்கும். அது நீங்கள் கொஞ்சம் விசாரித்து தான் எடுத்துக்கணும். அது கிடைச்சதுன்னா நல்லது தான். கறி துண்டு அதை அப்படியே தூள் பொடி பொடி பண்ணிக்கணும். இதெல்லாம் தேவை. அதுக்கப்புறம் தர்பை, நமக்கு இந்த நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். தர்பை புல்லுன்னு கேட்டால் கிடைக்கும். ஓகே, இதெல்லாம் வேணும். இப்போ இதெல்லாம் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன் நான். மிக்சியில் சின்ன கிண்ணத்தில் என்ன பண்ணுங்க, இந்த நாய்க்கடுக்கு ஒரு ஸ்பூனு, அந்த மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனு, இந்த தர்பையை மட்டும் என்ன பண்ணணும், கொளுத்தி, அதாவது அதை கருப்பு நல்லா சுற்றி வச்சு கற்பூரத்தில் ஏற்றுனீங்கன்னா கொளுந்தி அது கருப்பாகிடும், கறி மாதிரி ஆகிடும். புல்லு தானே கடகடன்னு எரிஞ்சு போயிடும். அது இது எல்லாம் நம்ம சொன்ன இந்த எல்லா வஸ்துக்களையும் அந்த கிண்ணத்தில் போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சு விட்ருங்க. அரைச்சிங்கன்னா அந்த நாய்க்கடுக்கு அந்த இந்த பொருளை எல்லாமே அப்படியே பொடி பொடி, அந்த குங்குளியம் எல்லாம் பொடி பொடியாக ஆகிடும், நல்லா பவுட்ரு மாதிரி ஆகிடும். நமக்கு இப்போ அப்படி தான் தேவை. இதெல்லாம் தயார் பண்ணி நீங்கள் நல்லா அடிச்சிங்கன்னா கருப்பு கலராகவும் மாறிடும். ஏன்னா அதில் மஞ்சள் பொடி போட்டிருக்கிறோம், கருப்பு குங்குளியம் இருக்குது, கறி தான் நமக்கு கொஞ்சம் நிறைய வேணும். அந்த கறிப்பொடி அதுதான் தேவை. இப்போ ஒருவேளை எனக்கு இது கிடைக்கல, அடுப்பு கறி கிடைக்கல அப்படின்னா இந்த தர்பையவே கொஞ்சம் நிறைய வாங்கி, அதுவும் பெரிய விஷயம் இல்லை, ஒரு 10 ரூபா 15 ரூபாய்க்கு ஒரு கட்டு கிடைக்கும் தர்பை புல். அதை வாங்கி கூட நீங்கள் கற்பூரத்தில் அப்படி ஏற்றி ஏற்றி காட்டினீங்கன்னா அது அப்படியே புசு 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 புசுன்னு எரிஞ்சு போகும். அது புல்லு தான்றதுனால அந்த எரிஞ்சு போன கறியை எடுத்து அதில் அப்படியே அந்த கிணத்துல தட்டிக்கலாம் நீங்கள். அது கூட கொஞ்சம் சுலபமாக கிடைக்கும். மற்ற எதுவுமே ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, எல்லாம் ஈஸியான ஒன்று தான். போட்டு நல்லா அடிச்சிடுங்க. அடித்து தயார் பண்ணி ஒரு மாற்று வேறு ஒரு கிண்ணத்தில் அதை கொட்டிக்கிங்க. எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக வழித்து அந்த பொடி, அந்த எல்லாத்தையும் அரைச்சி வச்சு அந்த பொடி இருக்குது பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து அதில் ஒரு கிண்ணத்தில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு சாமிக்கிட்ட வச்சு பொதுவாக ஒரு வேண்டுதல். ஏன்னா நம்ம ஆன்மீகமாக போகிறோன்னா எல்லாத்துக்கும் ஒரு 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 வழிபாடு இருக்கணும் நமக்கு. அந்த வழிபாடு இருந்தால் தான் சிறப்பு. நல்லா வேண்டிக்கணும். வேண்டிட்டு அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பெரிய பிளாஸ்டிக் டப்பா, அந்த டிரான்ஸ்பரண்ட் டப்பா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி டப்பா இல்லை கண்ணாடியோ அது உங்கள்கிட்ட எது இருக்குதோ கொஞ்சம் நல்லா இப்படி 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 இருக்கிற மாதிரி பெருசாக எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு இந்த பொடியெல்லாம் அந்த டப்பாக்குள்ளே கொட்டிடுங்க. நல்லா சுத்தமாக கொட்டிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான கற்பூரம் நீங்கள் அது கடையில் வாங்கிக்கிங்க. கற்பூரத்தை எப்படின்னா இந்த வில்ல வெள்ளையாக இருக்கும் பாருங்கள், வில்ல வெள்ளையாக வாங்கிக்கிங்க. இல்லை குட்டி குட்டி பேக்கெட் பேக்கெட்டாக இருக்கும். இது நமக்கு வந்து வில்ல வெள்ளையாக இருக்கிற மாதிரி தேவை. இல்லை குட்டி குட்டி பேக்கெட்டாக இருந்தால் அதெல்லாம் கிழிச்சு கிழிச்சு பிரிச்சுக்குங்க. பெரிய கட்டி கற்பூரம்னா வாங்கினீங்கன்னா நீ கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி உடச்சி தூளாக்கணும், அதை வேண்டாம். வில்ல கற்பூரம் நிறைய டிசைனில் நமக்கு நிறைய இதில் கிடைக்கும். அதை உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 2 பேக்கெட் வாங்கி அந்த டப்பாக்குள்ளே கொட்டிட்டு நல்லா குலுக்குங்க அந்த டப்பாவை. அப்படி குலுக்குனீங்கன்னா இந்த உள்ளே நம்ம கொட்டி வச்சுருக்கிறோம் கலவை, அதாவது நம்ம அந்த பொருளெல்லாம் பவுட்ராக உள்ளே இருக்குது பாருங்கள் அந்த டப்பாக்குள்ளே. நீங்கள் குலுக்கிற குலுக்கில் எல்லா கற்பூரத்துலேயும் அந்த கலவை படும். பற்றி இப்போ கற்பூரம் பூரா அந்த கலவை சார்ந்த கற்பூரமாக மாறிடும். அவ்வளோதான். இப்போ இந்த கற்பூரம் ரெடி. இதை எடுத்து வச்சு என்ன பண்ணுங்க, இது முக்கியமான விஷயம், இதை என்னைக்கு செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இருக்குது. இதில் இந்த கலவையை செய்யறது, இந்த இதெல்லாம் இதை என்னைக்கு செய்யணும்னா அமாவாசை அன்னைக்கு செய்யறது நல்லது. அமாவாசை அன்னைக்கு தான் இதை நீங்கள் வீட்டில் உட்காந்து இதை நான் சொன்ன பொருளெல்லாம் முன்னாடி வாங்கி கூட வச்சுக்கிட்டு இந்த அரைச்சி இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் நீங்கள் அமாவாசைக்கு செய்துங்க. அமாவாசைக்கு செஞ்சீங்கன்னா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை அப்படின்னா அஷ்டமிக்கு செய்யுங்க. அன்றைக்கும் நமக்கு சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து செஞ்சுக்கலாம். எந்த ஞாயிற்றுக்கிழமை வேணாலும் செய்துக்கலாம். அமாவாசை பாருங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அஷ்டமி பாருங்கள். அஷ்டமிலையும் முடியல அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகள், அது மாதத்தில் 4 ஞாயிற்றுக்கிழமை வந்துடும். அன்றைக்கி செய்து வச்சுக்கோங்க. செய்துட்டு இந்த டப்பாவில் நல்லா போட்டு குலுக்கி தயாராக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையானது வீட்டுக்கு வந்து இப்போ உங்களுக்கு சுற்றி போடணும். ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, இல்லை ஒரு பெரியவங்க இருக்காங்க, யாருக்கா சொன்னால் அந்த கற்பூரத்தை சுற்றி போட்டு எரிக்கலாம். வீட்டுக்கு சுற்றி போட்டு எரிக்கலாம். வியாபார ஸ்தலங்கள், நீங்கள் வந்து எங்கே வியாபாரம் பண்ணுறீங்களோ அங்கே அதை மாதிரி அதே கற்பூரத்தை சுற்றி போட்டு எரிக்கலாம். எங்கே வேணாலும் சரி நீங்கள் அதை எடுத்து எரிக்கலாம். இது நார்மலாக இப்போ நான் சொன்ன இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து இதை தொடர்ந்து நம்ம செய்துட்டு வரணும். ஒரு நாள் செஞ்சிடலாம் முடியாது. அதுக்கு தான் அந்த டப்பாவோட இது. இந்த கற்பூரத்தை சாமிக்கு ஏற்றலாமான்னா சாமிக்கு ஏற்ற வேண்டாம். சாமிக்கு ஏற்றுறது வேறு, அது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். அது எப்படி செய்தால் இன்னும் பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்ததில் பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க திருஷ்டிக்கும் சத்ரு மாதிரி நமக்கு இருக்கக்கூடியதுக்கும் அமானுஷ்யங்கள்னால பிரச்சனை இருந்தால் தான் இது. மற்றபடி சாமி காரியங்களுக்கு இந்த கற்பூரம் ஏற்ற வேண்டாம். இதில் இருக்கிற கலவையோடு சேர்ந்தது நீங்கள் இதுக்கு தான் ஏற்றணும். இதுக்கு அதான் சொன்னேன், கடைக்கு, வியாபாரத்துக்கு, வண்டிக்கு, வாகனங்களுக்கு, அப்புறம் மிஷின், இந்த பெரிய நம்ம ஒரு ஃபேக்ட்ரியில் மிஷின்லாம் இருக்குது அப்படின்னா மிஷினுக்கு சுற்றி போடுவாங்க இல்லையா, இந்த கற்பூரத்தை சுற்றி வைக்கலாம். இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு பயன்பாட்டுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இது என்ன பண்ணுங்கள், அப்பப்போ செய்துக்குங்க. இப்போ இந்த கற்பூரத்தில் கலவை கலந்துட்டு மீதி கலவை கீழே தான் இருக்கும். கற்பூரம்னா அடுத்த செட்டு போட்டு திரும்பியும் கலந்துக்குங்க. திரும்பியும் இன்னொன்று ஒன்றா செய்துக்குங்க. இது செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டில் குழந்தை இருந்தால் அந்த குழந்தை அலறி அலறி அழுது அப்படின்லாம் சொல்லுவாங்க, ஏதோ பயந்துடுச்சுலாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதோ மாதிரி அடிக்கடி தூக்கம் ரொம்ப வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, ஒரு மாதிரி சோர்வாக இருக்கிறவங்களுக்கும் சரி, இப்படி எதுக்கு வேணாலும் அடிக்கடி குட்டி குட்டி விபத்துக்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்குது இந்த வண்டிக்கு அப்படின்னா வண்டிக்கு இது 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 மாதிரி விஷயங்கள்லாம் நீங்களாக யோசிச்சிங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த கற்பூரத்தை பயன்படுத்தி ஏற்றிட்டு வரலாம். இதை தொடர்ந்து செய்துட்டு வரலாம். கூடுதலாக இதில் இன்னொன்று செய்ய முடியும். கல் உப்பு வாங்கி லைட்டாக அதையும், அதாவது சால்ட்டாகவே இருக்குது அது வேணாம், கல் உப்பு இதே மாதிரி நல்லா பொடி பண்ணி ஒரு 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டு இதையும் கலந்துக்கலாம். இதில் அதில் இது கூடுதலாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நீர் விடும். அதான் கம்மியாக தான் இருக்கணும், போது நீர் விடாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு ஒரு வாட்டி அப்படின்னு செட் பண்ணிங்க, அதுவும் நல்லது தான். பொதுவாக பார்த்துருப்பீங்க, இந்த நமக்கு திருஷ்டி அதிகமாகிட்டா உப்பும் சுற்றி போடுறது உண்டு.
இது இப்போ நான் சொன்ன கலவையெல்லாம் இந்த மாதிரி அமானுஷ்யம், திருஷ்டிகள், இந்த மாதிரி விஷயத்துலேருந்து நம்மளை வெளியில் எடுத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இது. இந்த கற்பூரத்தை பயன்படுத்தி பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு பரவாயில்லன்னா இதை நீங்கள் தாராளமாக செய்துக்கலாம். இதுக்கு ஒன்றும் பெரிய செலவு இல்லை. ஈஸியாக செஞ்சு நமக்கு வந்து திருஷ்டியும் அமானுஷ்யங்களையும் இதெல்லாம் பண்ணிக்கலாம். வீட்டில் என்ன பண்ணுங்க, குளிக்கிறச்சே குளிக்கும்போது கூட உங்கள் உடம்பெல்லாம் படுறா மாதிரி சுற்றிக்கணும். கிழக்கு பார்த்து நின்று எடுத்து உடம்பு கை காலெல்லாம் படணும். இப்படி தூரம் வச்சு சுற்றக்கூடாது. பட்டு எடுத்து வச்சு பாத்ரூமில் ஒரு பக்கமாக வச்சு ஏற்றிட்டு அதை அணைஞ்ச உடனே குளிக்கலாம். ரொம்ப பிரச்சனை உடம்புல இருக்குது, நமக்கு ஒரு மாதிரி ரொம்ப சோர்வு இருக்குது, தூக்கங்கள் அதிகமாக இருக்குன்னா இதை தன்னைத்தானே கூட கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஏன்னா இது நெருப்புன்றதுனால கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்கள் அந்த மாதிரி ஏற்றின்னு பண்ணலாம். வீட்டில் வந்து நல்லா ஏதாவது ஒரு மாதிரினா ஹாலில் வச்சு ஒரு கற்பூரம் ஏற்றி விடலாம். பொதுவாகவே கூட இதை செய்யலாம். வீட்டுக்கு வெளியில் செய்யலாம். இப்படி உங்களுக்கு எங்கே தோணுதோ, ஆனால் எல்லாத்துலேயும் இது நெருப்புங்கிறதுனால ரொம்ப கவனம் முக்கியம். பார்த்து தான் இதை செய்யணும். பார்த்து பண்ணிங்க. இதை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள்லாம் சரியாக போகும். அது வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் அதை ஜாக்கிரதையாக, அக்னிங்கிறதுனால ஜாக்கிரதையாக செய்தீங்கன்னா உங்களுக்கு திருஷ்டிகளோ பொறாமைகளோ, மெயினாக பொறாமைகள்லாம் இருக்குது பாருங்கள், திருஷ்டி, பொறாமை, பொச்சரிப்பு அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இது கரைச்சி கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. உங்கள் எல்லாருக்கும் ஆசைகள் நிறைவேற, உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னி ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.